அனைவருக்கும் வணக்கம். காதலன் காதலியாகட்டும், கணவன் மனைவியாகட்டும், ரெண்டு பேரும் ஒத்த கருத்து ஒத்த அன்பு இருந்தால் தாங்க அந்த கடைசி வரைக்கும் அந்த வாழ்வு நல்லா இருக்கும். அது நிறைய பார்த்துட்டோம் நம்ம. அதே நேரத்தில் இந்த சினிமாவில் சில பாடல்கள் வந்து நம்மளை நல்லா சிந்திக்க வைக்கக்கூடிய பாடல்கள் நிறைய இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி உங்களுக்கு நான் பாடணும் இல்லையா, அதுக்காக இன்றைக்கி ஒரு பாட்டு எம்எல் ஸ்ரீகாந்தும் வாணிஜெயராம் அம்மாவும் பாடியிருப்பாங்க. அந்த பாட்டு வரிகளை பாருங்களேன். தேன் சுவை தமிழ் பேசி தெம்மாங்கு இசை பாடி, தேன் சுவை தமிழ் பேசி தெம்மாங்கு இசை பாடி, இருவரும் பெருமையுடன் இன்பமெல்லாம் கண்டிடலாம். காதல் கதை பாடு காலமெல்லாம் உறவாடு, காதல் கதை பாடு காலமெல்லாம் உறவாடு. மனதை பறிகொடுத்தேன் மறந்து வாழ முடியாது, மனதை பறிகொடுத்தேன் மறந்து வாழ முடியாது. நினைப்பது நிறைவேறும் நீ இருந்தாள் என்னோடு, நடப்பது நலமாகும் நான் இருந்தாள் உன்னோடு. இருவரும் சேர்ந்திருந்தால் அன்போடு, இன்று போல் வாழ்ந்திடலாம் பண்போடு. நினைப்பது நிறைவேறும் நீ இருந்தாள் என்னோடு, நடப்பது நலமாகும் நான் இருந்தாள் உன்னோடு. ஆ ஊ, ஆ. நன்றி, வணக்கம்.